நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். மிக முக்கியமான அறிவிப்பை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகமானது வெளியிட்டுள்ளது. அதாவது T N set two thousand twenty ஃபோருக்கான medium of question paper எப்படி இருக்கும் அப்படிங்க அப்படிங்கிறது குறித்த ஒரு மிக முக்கிய தகவலை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து வெளியிட்டுள்ளது. அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளோட யூடியூப் சேனலில் T N SET, U G C NET, T R B assistant professor உள்ளிட்ட காணொலிகளை வந்து பதிவிட்டுருக்கோம். அதை தொடர்ந்து வந்து பாருங்கள். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து T N SET Tamil Nadu state eligibility test ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நோடல் ஏஜென்சியாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகி இருந்தது. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பல பல்வேறு சர்ச்சைகளை வந்து கிளப்பியிருந்தது. அதில் மிக முக்கியமான சர்ச்சையாக பார்க்கப்பட்டது ஒன்று வந்து exam ஃபீஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சர்ச்சை. ரெண்டாவது பார்த்துட்டோம் அப்படின்னா medium of question paper என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியில் வந்து அது இங்கிலீஷில் தான் இருக்கும் அப்படின்னு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று ஒரு பத்திரிகை செய்தியை வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து வெளியிட்டுள்ளது. அந்த ம அந்த பத்திரிகை செய்தியில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படும் T N SET two thousand twenty four தேர்வின் வினாத்தாளானது tamil மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது என்று பதிவாளர் சாக்ரடீஸ் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிடப்பட்ட ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஆகும். So medium of question paper வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் வந்து சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில் medium of question paper வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா tamil அண்ட் ஆங்கிலத்தில் ஆகிய இரு மொழிகளிலும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ டிஎன் செட் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு அட்வான்டேஜஸாக பார்க்கப்படுது. tamil ஆங்கிலத்தில் கொஸ்டின் இருக்கும்போது நம்ம எளிதாக வந்து இந்த தேர்வில் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதிக மதிப்பெண் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வந்து இதன் மூலம் நாம் அறிய முடிகிறது. எனவே டிஎன் செட் தேர்வானது tamil மொழியிலும் கேள்விகள் கேட்கப்படும் என்பதை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து நெல்லை ஜங்ஷன் சேனல் வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp குரூப் லிங்க் கொடுத்துருங்க, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன். நன்றி, வணக்கம்.